ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாதாம் பிசினோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பாதாம் பருப்பை பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அதோடைய நன்மைகள் எல்லாமே தெரியும். ஆனால் பாதாம் பிசினை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. பழங்காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா சில மரங்களில் வடிகின்ற பிசினை வந்து மருந்தாக பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. அந்த வகையில் பாதாம் மரத்துலேருந்து வடிகின்ற பாதாம் பிசினில் பல மருத்துவ நன்மைகள் இருக்குது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேதிக் மருத்துவத்திலும் இந்த பாதாம் பிசினை அதிகமாக பயன்படுத்திட்டு வந்துட்டுருக்காங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவரும் பயன்படுத்தலாம் இந்த பாதாம் பிசினை. அந்த அளவுக்கு வந்து இதில் அதிக மருத்துவ நன்மைகள் இருக்குதுங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பல உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியது பாதாம் பிசினு. இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, இதை எப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆண்களுக்கு தாது விருத்தி அடையும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த தாதுக்கள் பார்த்தீங்க அப்படின்னா உடலில் எலும்புகள், தோள்கள் இது எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு உறுதித்தன்மை வாய்ந்ததாக கொடுக்கக்கூடியது. அதனால் அந்த பாதாம் பிசினை வந்து அதிகமாக ஆண்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதாவது தாது விருத்திக்கு ஆண்கள் இதை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ஆண்களுடைய மலட்டுத்தன்மை வந்து போக்கக்கூடியது இந்த பாதாம் பிசினுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மை சக்தியை பல மடங்கு வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த பாதாம் பிசினை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். உடல் சூட்டை வந்து தணிக்கக்கூடியது. இந்த பாதாம் பிசினை தண்ணியில் ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. அப்புறமா தான் சாப்பிட முடியும். அது ஜெல்லி மாதிரி ஆயிரும். அதாவது நைட்டு ஊற வச்சிங்க அப்படின்னா காலையில் வந்து நீங்கள் அழகாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து ஜெல்லி மாதிரி நல்லா ஊறிடும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உடலில் பார்த்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் இந்த பாதாம் பிசினை வந்து நீங்கள் சாப்பிட்டு வரலாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக அள்ளி தரக்கூடியது இந்த பாதாம் பிசினுங்க. ஆண்மை குறைபாடு வந்து சரியாகும். வெப்பம் அதிகம் நேர்ந்த சூழ்நிலையில் வேலை பார்க்கறதுனாலையும் இறுக்கமான உடை, இப்போல்லாம் எல்லாருமே வந்து டைட்டாக போடுறதுக்கு தான் வந்து ஆசைப்படுறோம். அதனால் வந்து இறுக்கமான உடை அணிகிறதுனாலும் உஷ்ணம் வந்து அதிகமாகும். உடல் சூடு அதிகமாகிடுச்சு அப்படின்னாலே நிறைய பேருக்கு வந்து விந்து வந்து நீர்த்து போயிடும். தினமும் வந்து சூடான பாலில் இந்த பாதாம் பிசினை ஊற வச்சுருக்கீங்க இல்லையா, ஊற வச்சு தான் இதை வந்து சாப்பிட முடியும். இந்த பாதாம் பிசினை ஊற வச்சு சூடான பாலில் கலந்து குடிச்சு வந்தீங்க அப்படின்னா உடலில் வந்து உஷ்ணம் வந்து குறையுங்க. எவ்வளோ உடலில் வந்து எவ்வளோ உஷ்ணம் இருந்தாலும் இந்த பாதாம் பிசினை சாப்பிட்டீங்க அப்படின்னா இதை பாலில் கலந்து சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு உடலில் உஷ்ணம் வந்து குறையுங்க. அதே மாதிரி வந்து நரம்புகள் வந்து வலுப்பெற்று விந்து வந்து உங்களுக்கு கெட்டியாகும். மலட்டுத்தன்மை இருந்தாலும் அதுவும் வந்து சரியாயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கக்கூடியது இந்த பாதாம் பிசின். புதிதாக குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு தாய்ப்பால் வந்து அதிகமாகிறதுக்கு இந்த பாதாம் பிசினை தாராளமாக எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி தான் எப்படின்னா நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் வந்து பாலில் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா தாய்ப்பால் வந்து அதிகரிக்கும். அதை குடிக்கிற குழந்தைக்கும் வந்து நல்லா உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். அது மட்டும் இல்லைங்க, எலும்புகள் நல்லா வலுப்பெறும். குழந்தை பெற்ற பிறகு கருப்பையில் இருக்கக்கூடிய அந்த நச்சுக்கள் எல்லாமே வந்து வெளியேறிடுங்க. டெய்லியும் வந்து பாதாம் பிசினை ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்கணும். நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா காலையில் ஊற வச்சு நைட்டு வந்து சாப்பிட்லாங்க. 8 மணி நேரம் ஊறினா தான் நல்லா அது வந்து ஜெல்லி மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் பாலில் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இதை குடிச்சிட்டு வர்றதுனால உங்களுக்கு சுறுசுறுப்பையும் கொடுக்கும். உடல் வந்து எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கும். ஆண்களுக்கு வந்து ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். அதே மாதிரி பெண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு பை வந்து நல்லா உறுதி வாய்ந்ததாக மாறுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.